வணக்கம். இதை மட்டும் கொஞ்சம் சாப்பிடுங்கள், அப்புறம் பாருங்கள் அதிசயத்தை. ஆப்பிள் பழமானது மனித உடலுக்கு பல வகைகளில் நன்மை செய்கிறது. பல நோய்கள் வராமல் தடுக்கிறது. ஆப்பிள் சாப்பிடுவதால் ஏற்படும் மிக முக்கிய நன்மைகள் என்னவென்று பார்ப்போம். உடல் எடை. ஆப்பிள்களில் நீர் மற்றும் நார்ச்சத்து அதிகளவில் உள்ளதால் உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாகும். இதய நோய். ஆப்பிளில் கொழுப்பை சேராமல் தடுக்கும் வேதிப்பொருட்கள் அடங்கியுள்ளன. இதுவும் கரையக்கூடிய நார்ச்சத்தும் சேர்ந்திருப்பதால் இது இதய நோய் வராமல் பாதுகாப்பதுடன் இரத்த கொதிப்பையும் தடுக்கிறது. புற்றுநோய். ஆப்பிளில் இருக்கும் இயற்கை கலவைகள் புற்றுநோய் அபாயத்திலிருந்து பெருமளவு தடுக்கிறது. இந்த விஷயம் மருத்துவ ஆய்வின் மூலமும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. மூளை செயல்பாடு. மூளையை பலவீனமாக்கும் நரம்புகளை ஆப்பிள் பலம் பெறச் செய்கிறது. முக்கியமாக வயதான பின் வரும் மூளை சம்பந்தமான கோளாறுகளை ஆப்பிள் தடுக்கிறது. எலும்புகள். உடலில் உள்ள தசை எலும்புகள் வலுவடையவும் வயதான காலத்தில் எலும்பு தேய்மான பிரச்சனை வராமலும் ஆப்பிளில் உள்ள சத்துக்கள் தடுக்கிறது. மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.